இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
ஒரு கண்ணில் பார்வை இல்லாத மதுரை வாலிபர் ஒருவர் driving licence வாங்கியிருக்காரு. அவர் எப்படி driving licence வாங்கினார் என்ற விரிவான தகவல்கள் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். இந்தியாவில் கார், டூ வீலர் உள்ளிட்ட வாகனங்களை இயக்க லைசென்ஸ் பெற வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் ஒரு கண்ணில் பார்வை இல்லாவிட்டாலும் கூட லைசென்ஸ் வழங்கப்பட மாட்டாது. இதனால் ஒரு கண்ணில் பார்வை இழந்தவர்களால் லைசென்ஸ் பெற முடியாத நிலை இருந்து வந்தது. இரண்டு கண்களிலும் பார்வை இல்லாதவர்களால் வாகனங்களை இயக்க முடியாது என்பது உண்மைதான் என்றாலும் ஒரு கண்ணில் மட்டும் பார்வை இழந்தவர்களால் வாகனங்களை நன்றாக இயக்க முடியும். அப்படிப்பட்ட பலர் இந்தியாவில் உள்ளனர். இருந்தாலும் என்ன செய்வது? ஒரு கண்ணில் பார்வை இல்லாவிட்டாலும் கூட லைசென்ஸ் வழங்கப்பட மாட்டாது என்ற விதி உள்ளதே. எனவே வாகனங்களை நன்கு இயக்குவதற்கான ஆர்வமும் திறமையும் இருந்தும் கூட ஒரு கண்ணில் பார்வை இல்லாத காரணத்தால் பலரும் லைசென்ஸ் கிடைக்காமல் உள்ளனர். மதுரை பழங்காநத்தம் பகுதியில் வசித்து வரும் சிராப்திநாத்தும் அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான். தற்போது 26 வயதாகும் சிராப்திநாத்துக்கு இடது கண்ணில் பார்வை கிடையாது. 2 வயதாக இருக்கும்போது சிராப்திநாத் விபத்து ஒன்றில் சிக்கிய காரணத்தால் தன்னுடைய இடது கண் பார்வையை அவர் இழந்தார். என்றாலும் தன்னம்பிக்கையை மட்டும் அவர் இழந்து விடவில்லை. கார், டூ வீலர் உள்ளிட்ட வாகனங்களை இயக்குவதில் சிராப்திநாத் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். ஆனால் இடது கண்ணில் பார்வை இல்லை என்ற காரணத்தால் சிராப்திநாத்துக்கு driving licence மறுக்கப்பட்டு வந்தது. ஆனால் எப்படியாவது driving licence வாங்கிவிட வேண்டும் என சிராப்திநாத் துடியாய் துடித்துக் கொண்டிருந்தார். ஏற்கனவே குறிப்பிட்டபடி சிராப்திநாத் ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துவிடவே இல்லை. சட்ட புத்தகங்களை புரட்டி பல்வேறு விதிகளை அலசி ஆராய்ந்தார். அப்போதுதான் மத்திய அரசின் ஒரு முக்கியமான அறிவிப்பு குறித்து அவருக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு கண்ணில் மட்டும் பார்வை உள்ளவர்களுக்கும் லைசென்ஸ் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த அறிவிப்பு. ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. முதற்கட்டமாக மருத்துவ பரிசோதனைகளில் தேர்ச்சி பெற வேண்டும். அதாவது வாகனம் ஓட்டுவதற்கு உடல் ரீதியாக ஃபிட் என நிரூபித்து காட்ட வேண்டும். அதன் பின் வழக்கமான டிரைவிங் தொடர்பான பரிசோதனைகள் நடத்தப்படும். இவைகளில் வெற்றி பெற்றால் ஒரு கண்ணில் பார்வை இல்லாவிட்டாலும் கூட driving licence பெற முடியும். கடந்த 2017ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி மத்திய அரசு இந்த உத்தரவை பிறப்பித்தது. மேற்கண்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் ஒரு கண்ணில் பார்வை இல்லாதவர்களும் driving licence வழங்க வேண்டும் என இதன் மூலமாக ஆர்டிஓக்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் எல்லாம் மத்திய அரசின் உத்தரவை உடனடியாக அமல்படுத்தின.
அவ்வளவு ஏன், யூனியன் பிரதேசமான பாண்டிச்சேரி கூட உடனடியாக இந்த உத்தரவை நடைமுறைக்கு கொண்டு வந்தது. ஆனால் தமிழகத்தில் இது குறித்து போதிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படவில்லை. இங்கு இந்த உத்தரவு அமல்படுத்தப்படவில்லை என்றே சொல்லலாம். ஒரு கண்ணில் பார்வை இல்லாதவர்களுக்கு லைசென்ஸ் வழங்க ஆர்டிஓக்கள் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் மத்திய அரசின் உத்தரவு குறித்து சிராப்திநாத்துக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தை சிராப்திநாத் கையில் எடுத்தார். இதில் மத்திய அரசு பிறப்பித்துள்ள உத்தரவு தமிழகத்திற்கும் பொருந்துமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு கண்ணில் பார்வை இல்லாவிட்டாலும் மேற்கண்ட நிபந்தனைகளில் தேர்ச்சி பெற்றால் அவர்களுக்கு லைசென்ஸ் வழங்க ஆர்டிஓக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தமிழகத்திற்கும் பொருந்தும் என்ற பதில் அவருக்கு கிடைத்தது. உடனடியாக லைசென்ஸ் கேட்டு மதுரை தெற்கு ஆர்டிஓ அலுவலகத்தில் சிராப்திநாத் விண்ணப்பிச்சாரு. இனி அவருக்கு லைசென்ஸ் வழங்க முடியாது என யாராலும் மறுக்க முடியாதே. எனவே அவருக்கு லைசென்ஸ் வழங்குவதற்கான பணிகளை அதிகாரிகள் தொடங்கியிருக்காங்க. மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிராப்திநாத்துக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடந்திருக்கு. விண்ணப்பதாரர்களுக்கு எந்த கண்ணில் பார்வை உள்ளதோ அதன் பார்வைத்திறன் குறைந்தபட்சம் 12க்கு 6 என்ற அளவில் இருக்க வேண்டும் என்பது விதி. இதனை அடிப்படையாக கொண்ட பரிசோதனைகள் சிராப்திநாத்துக்கு நடத்தப்பட்டிருக்கு. இதில் அவர் தேர்ச்சி பெற்றிருக்காரு. அதன்பின் நடத்தப்பட்ட டிரைவிங் தொடர்பான பரிசோதனைகளையும் வெற்றிகரமாக நிறைவு செஞ்சாரு. இதன் மூலமாக தனது நீண்ட நாள் கனவை சிராப்திநாத் எட்டிவிட்டார். சிராப்திநாத்துக்கு தற்போது டிரைவிங் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு கண்ணில் மட்டுமே பார்வை உள்ள ஒருவருக்கு தமிழகத்தில் டிரைவிங் லைசன்ஸ் வழங்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஒரு கண்ணில் மட்டுமே பார்வை இருந்தும் தமிழகத்தில் டிரைவிங் லைசன்ஸ் பெற்ற முதல் நபர் என்ற பெருமையை பெற்றுள்ளதால் சிராப்திநாத் வெகுவாக பிரபலம் அடைஞ்சிருக்காரு. அத்துடன் பலருக்கு ரோல் மாடலாகவும் உருவெடுத்திருக்காரு. ஒரு கண்ணில் மட்டுமே பார்வை உள்ளதால் நமக்கு லைசன்ஸ் கிடைக்காது என யாரும் மனம் தளர வேண்டாம். இந்த மதுரைக்காரரை முன்மாதிரியாக கொண்டு அவர்களும் லைசன்ஸ் பெற முடியும்.